பல விஷயங்களை கேட்டோம். விஜயா என்றே இன்றைய தினத்துக்கு திருநாமம் அப்படிங்கிறத கேட்டோம். எப்படி தேசிகனுக்கே விஜயத்தை கொடுத்த பாதுகா சஹஸ்ரம் அவதரித்தது அப்படிங்கிறத பத்தி முத்தான விஷயங்களை கேட்டுட்டு வந்தோம். இப்போ முதலாழ்வார்களின் மூன்று முத்துக்கள் அப்படின்னு இந்த சந்தர்ப்பத்தை ஒட்டி இன்றைய தினம் பூதத்தாழ்வார் திருநக்ஷத்திரம், ஐப்பசி திருவோணம், அவிட்டம், சதயம் மூன்று நாட்களும் முதலாழ்வார்களின் திருநக்ஷத்திரங்கள். அதை ஒட்டி முதலாழ்வார்கள் சாதித்த மூன்று முத்துக்களை பற்றி ஆச்சாரிய அனுகிரகத்துல இப்பொழுது சில விஷயங்களை பார்க்கலாம். முதலாழ்வார்களுடைய சரித்திரம் அப்படிங்கிறதே ரொம்ப ஆச்சரியமான ருச்சிகரமான சரித்திரம். குழந்தைகளுக்கெல்லாம் கதை சொன்னோம்னா முதலாழ்வார்கள் கதை சொன்னா ரொம்ப பிடிக்கும். அது எப்படி நடந்தது அப்படின்லாம் கேட்பா பசங்க. அது எப்படி நடந்தது அப்படிங்கிறத சுவாமி தேசிகன் ரொம்ப அழகா அனுபவிக்கிறார் தேஹளீச ஸ்துதியில. காசார பூர்வ கவி முக்கிய விமர்த ஜன்மா பண்ணா தடேக்ஷு சுபகஸ்ய ரசோபஹுஸ்தே த்வத்பாத பத்ம மதுனி த்வதனன்ய போக்யே நூனம் சமாஸ்ரயதி நூதன சர்க்கராத்வம் அப்படிங்கிறார். தென் பெண்ணையாறு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதனுடைய தட்டத்துல தான், அதனுடைய கரையில திருக்கோவலூர் அப்படிங்கிற க்ஷேத்திரம் இருக்கு. அந்த க்ஷேத்திரத்துல புதியதொரு சர்க்கரை நாம் பார்க்க முடியும், நூத்தன சர்க்கரா பார்க்க முடியும் அப்படிங்கிறார். அது எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தா, இந்த தென்பெண்ணையாறு அப்படிங்கறதுல நன்னா ஜலம் ஓடும், அதனால நிறைய கரும்பு தோட்டங்கள்லாம் பார்க்கலாம், இப்ப கூட இருக்கும். இந்த கரும்பு தோட்டத்துல விளையிற கரும்புல இருந்து சாரை பிழிஞ்சு வெள்ளை எடுக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த கரும்பை ஒரு செக்கு மாதிரி ஒண்ணுத்துக்குள்ள அனுப்பணும். அது அப்படியே நசுக்கி பிழிஞ்சு அதுல இருந்து சாறு வரும். இந்த க்ஷேத்திரத்து எம்பெருமான் எப்பேற்பட்டவன் அப்படின்னு கேட்டா, இவன் ஒரு கரும்பு தான். அந்த கரும்பை நன்னா நசுக்கி பிழிஞ்சா யாரு? காசார பூர்வ கவி முக்கிய விமர்த ஜன்மா. காசார பூர்வன் அப்படிங்கிறது பொய்கை ஆழ்வாருக்கு திருநாமம். பொய்கை ஆழ்வார் முதலிய மூன்று ஆழ்வார்களும் சேர்ந்து இந்த பண்ணா தட்ட இக்ஷுவான தென்பெண்ணையாற்றின் கரையில் இருக்கக்கூடிய கரும்பான எம்பெருமானை பிழிந்து எடுத்தார்கள். அதிலிருந்து அழகான சாறு வந்தது. அந்த சாறு அப்படிங்கிறது உறைஞ்சி போனா சர்க்கரை கட்டி ஆயிடும் இல்லையா? இது புது சர்க்கரை அப்படிங்கிறார். சர்க்கரை அப்படிங்கிறது எப்படி வருது? முதல்ல வெல்லம் வரும், அதுக்கப்புறம் அதுல இருந்து ரீஃபைன் பண்ணி கிறிஸ்டலைன் சுகர்லாம் வருது. இந்த சர்க்கரை எப்படி இருக்குன்னா நூத்தன சர்க்கராவா இருக்கு, அது முத்து போல வடிவத்துல இருக்கு அப்படின்னு தோன்றது. ஏன்னு கேட்டா இந்த ஆழ்வார்கள் இந்த எம்பெருமானை பத்தி சாதித்த விஷயங்கள் முத்து முத்தாக இருக்கிறது. என்ன ஆச்சு, எப்படி வந்தார்கள் இந்த ஆழ்வார்கள் எம்பெருமானை பத்தி சாதிக்க அப்படின்னு பார்த்தா, திருவெக்கா கஷேத்திரத்திலிருந்து ஐப்பசி திருவோணத்தில் அவதரித்த பொய்கை ஆழ்வார் என்கிற சரோயோகியும், கடன்மல்லை என்கிற க்ஷேத்திரத்தில் ஐப்பசி அவிட்டத்தில், அதாவது இன்றைய திருதினத்தில் அவதரித்த பூதத்தாழ்வார் என்கிற பெரியவரும், இந்த க்ஷேத்திரமான திருமயிலையிலே ஒரு கிணற்றில் அவதரித்த ஐப்பசி சதயத்தில் அவதரித்த மகதாஹ்வயர் என்கிற மகாயோகியும் சேர்ந்து ஒரு நள்ளிரவில் திருக்கோவலூருக்கு போய் சேர்ந்தார்கள். இருளதனில் தன் கோவல் இடைகழி சென்று என்று சுவாமி தேசிகன் சாதிப்பார். அங்கே ஒரு இடைகழியிலே ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம் என்று மூன்றே பேர் அவ்விடத்தில் இருக்கும்படியான இடம் இருக்க, அப்பொழுது மாலிடை நெருக்க நந்தா ஞான சுடர் விளக்கை ஏற்றினார் ஒரு ஆழ்வார். அவருக்கு முன்னாடி இன்னொரு ஆழ்வார் இன்னொரு விளக்கை ஏற்றினார். இந்த விளக்கு ஏத்துறது விளக்கு ஏத்துறதுன்னா அது எப்படி ஏத்துறதுங்கிறது ஒரு கலை. பொதுவா விளக்கை ஏத்தும் பொழுது பெருசா ஜோதியா ஏத்திடக்கூடாது, பாக்குறதுக்கு முத்து மாதிரி இருக்கணும் அந்த ஜோதி. அந்த மாதிரி முத்தை தான் சாதித்தார்கள் விளக்காக இந்த ஆழ்வார்கள். முதல் முதலில் சரோயோகின்னு சொல்லக்கூடிய பொய்கை ஆழ்வார் சாதித்த முத்து வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியா நடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று என்பது. இவ்விடத்தில் இந்த ஆழ்வார் சமர்ப்பித்த விளக்கானது வையத்தை தகழியாக கொண்டு, அதாவது அகலாக கொண்டு, வார்க்கடலை நெய்யாக கொண்டு, கதிரவனான சூரியனை ஜோதியாக கொண்டார். இப்பேற்பட்ட இந்த விளக்கினால் யாரை காண வேண்டும் அப்படின்னு கேட்டா, செய்ய சுடராழியா நடிக்கே, யாருக்காக இந்த சுடர் ஆழி ஏந்தின எம்பெருமானுக்காக இந்த விளக்கு. இந்த விளக்கினுடைய பதார்த்தங்களை எல்லாம் பார்த்தோமானா என்ன இருக்கு? இந்த வையம் அப்படிங்கிறது பூமி அப்படிங்கிற பூதம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்பு அப்படிங்கிற பூதம் தான் கடல் இருக்கக்கூடிய நெய். அதே மாதிரி ஜோதி, சூரியன், அக்னி இதெல்லாம் பூதங்கள். பூதங்கள் பூதங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டா இந்த பிரகிருதி மண்டலத்துல இருக்கக்கூடிய அச்சித் பொருட்கள். அதே போல சுடராழியான எம்பெருமான பத்தின விஷயம் இது, அவருக்காக சமர்ப்பித்தேன் அப்படிங்கும் பொழுது அங்க நித்திய விபூதியிலே இருக்கக்கூடிய சுத்த சத்துவம் அப்படிங்கிற அச்சித்தையும் மனதிலே கொண்டாராம் ஆழ்வார். இப்படியாக அச்சித் தத்துவங்கள் எல்லாத்தையும் கொண்டு ஒரு விளக்கை ஏத்தினார். மூணு மூணு விஷயமா வரப்போறது. அதுல முதல் மூணுல முதல் விஷயம் அச்சித் தத்துவம். அந்த அச்சித் தத்துவம் அப்படிங்கிறது பொதுவா குழந்தைகள்லாம் இங்க இருக்கா, அவளுக்கு புரியும்படி சொல்லணும்னா நான் லிவிங் திங்ஸ் அப்படின்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா, அப்படி புரிஞ்சுக்கோங்க இப்போதைக்கு. அதுல இன்னும் சூக்ஷ்மங்கள்லாம் இருக்கு, அது ஸ்டோரிஸ் அண்ட் வேல்யூஸ்ல பாத்துக்கலாம். இப்போதைக்கு இந்த அச்சித் தத்துவம் அப்படின்னு ஒரு நான் லிவிங் திங்ஸை வச்சு ஒரு விளக்கு ஏத்தினார் ஆழ்வார், ஒரு ஆழ்வார், முதல் ஆழ்வார். அடுத்தபடியா இன்னொரு ஆழ்வார் வந்தார். இந்த விளக்கினுடைய ஜோதி ஓரளவுக்கு இருக்கு. எதுக்கு விளக்கு ஏத்துறாய்வா முதல்ல அதை பார்க்கணும்.
இவ மூணு பேர் நிற்கும் பொழுது, மூணு பேர் நிற்கிறதுக்கு தான் இடம் இருக்கு அப்படிங்கும் பொழுது நாலாவதா யாரோ யாரோ ஒருத்தர் வந்து நெருக்கிறார் அப்படின்னு தோன்றது. அவர் யாரு? அவர் தான் இப்ப நம்ம பார்த்த அந்த கரும்பு, அந்த எம்பெருமான். ஆனா அவர் தான் இவர் அப்படின்னு இப்போ அவளுக்கு தெரியல. அதனால டார்ச் அடிச்சு பார்க்கணும், விளக்கு போட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த ஒரு ஆழ்வார், முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார், ஒரு அச்சித்தான விளக்கை ஏத்தினார். அச்சித்தை வச்சு ஒரு விளக்கை ஏத்தினார். அடுத்தபடியாக பூதத்தாழ்வார் வந்தார். அவர் ஒரு விளக்கை ஏத்துறார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் அப்படின்னார். அவர் என்ன பண்ணினார்? அன்பையே தகழியாக்கினார். அன்பு, அஃபெக்ஷன் அப்படிங்கிறது அகலாயிடுதான். ஆர்வம், எந்தூசியாசம் அப்படிங்கிறது நெய் ஆயிடுது. இன்புருகு சிந்தை, சிந்தை அப்படிங்கிறது கான்டெம்ப்ளேஷன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுதான் திரி ஆயிடுதான். அதை வச்சுண்டு ஒரு ஞான சுடர் விளக்கை ஏத்தினார். அது எப்படி ஏத்தினார்? நண்புருகி அப்படிங்கிறார். நண்பு, நண்பு அப்படிங்கிறது ஆத்மாவை குறிக்கும். ஆத்மா அப்படிங்கிறது நம்மளுடைய கான்சியன்ஸ், அதுதான் சித்து அப்படின்னு சொல்றான். அந்த சித்தான பொருளை கொண்டு ஒரு விளக்கை ஏத்தினார். இப்படி ரெண்டு விளக்கு ஏத்தின உடனே வந்தது யாருன்னு தெரிஞ்சு போச்சு. வந்தவரை பார்த்து பாடுறார் மூணாவது ஆழ்வார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன் பால் என்று கண்டுட்டேன் கண்டுட்டேன் அப்படின்னார். என்னத்தை கண்டார்? திருக்கண்டேன். முதல்ல திருமார்பில் இருக்கிற தாயார சேவிச்சாராம். வந்திருக்கிறது பெருமாள் தானே. அந்த பெருமாளுடைய திருமார்பில் இருக்கிற அவருடைய அடையாளமான லட்சணமான லக்ஷ்மி தேவியை திருவை கண்டார், திருக்கண்டேன். அடுத்தபடியாக பொன்மேனி கண்டேன். ஹிரண்மயவ பூனை எம்பெருமானுக்கு திருநாமம். அப்படியே ஜொலிக்கிறாராம் பொன்மேனியோட. அதுக்கப்புறம் என்னெல்லாம் பார்த்தார் அப்படின்னு கேட்டா செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் அப்படிங்கிறார். ஆழி அப்படிங்கிற சக்கரம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, யாராவது இப்ப யுத்தத்துக்கு வந்துவிட போறாளோ அப்படின்னு கிளம்புறதுக்கு ரெடியா இருக்கான். யார் யார் யுத்தத்துக்கு வரப்போறா இந்த இடைக்கழியில அப்படின்னு கேட்டா, திருஷ்டி அப்படின்னு ஒண்ணு வந்துடுமோ அப்படிங்கிற பயமா. எம்பெருமான யாராவது பார்த்துட்டா ஏதாவது திருஷ்டி தோஷம் ஏற்பட்டுடுமோ அப்படிங்கறதுனால எப்பொழுதும் தயாரா இருப்பாராம். அந்த செருக்கிளரும் பொன்னாழி, அந்த பொன்னாழியை சேவிச்சார். அதுக்கப்புறம் புரி சங்கம் கை கண்டேன். இந்த ஆழியானது வேணா கையை விட்டு அப்பப்ப போகும், சங்கம் அப்படிங்கிறது எப்பவுமே கையோடையே இருக்குமே. புரி சங்கம் கை கண்டேன், கையோட இருக்கிற அந்த சங்கத்தை பார்த்தேன். என் ஆழி வண்ணன் பால் என்று, ஆழி வண்ணனா எம்பெருமான் வந்திருக்காரே, இவர்னா நமக்கெல்லாம் அடைக்கலம். இந்த ஆழிவண்ணன், ஆழிவண்ணன், ஆழிவண்ணன் அப்படின்னா கடல் போன்றவன் அர்த்தம். கடல்ல இருந்தா இதெல்லாம் வந்தது. எது? இந்த சங்கம், இந்த மகாலட்சுமி எல்லாமே வந்தது கடல்ல இருந்து தானே. அதனால இவனே கடலோ அப்படின்னு தோன்றதான். அப்பேற்பட்டவனை கண்டேன் அப்படின்னு விட்டார். இவர் யாரு? இவர்தான் ஈஸ்வரன் அப்படின்னு புரிஞ்சுண்டார். ஏன்னா அடையாளம் முதல்லயே தெரிஞ்சுடுத்து. பிராபிய ஸ்வரூபம் சொல்லும் பொழுது லக்ஷ்மி சகாயமாய் அப்படின்னு முதல் அடையாளம் சொல்லுவர் சுவாமி தேசிகன். யாரு நமக்கு பிராபியன், யாரை போய் நாம் அடைய வேண்டும், யாரு பரம்பொருள், யாரு ஈஸ்வரன் அப்படின்னு கேட்டா அவன் தான் லக்ஷ்மி சகாயன், திருவுடை திருவுடையவன் அப்படின்னு சொல்லுவர். அதனால திருக்கண்டேன் என்று சொல்லி ஈஸ்வர தத்துவத்தை சேவித்தார் ஆழ்வார். இப்படியாக இந்த மூன்று ஆழ்வார்களும் தாங்கள் சாதித்த மூன்று திருவந்தாதிகளின் முதல் மூன்று பாசுரங்களில் மூன்று முத்துக்களாக அச்சித்து சித்து ஈஸ்வரன் அப்படின்னு மூணு விஷயத்த சொன்னார்கள். அதுக்கு மேல இன்னொரு மூணு முத்து சாதிக்கிறார் திருவந்தாதியினுடைய நடுவுல இருந்து மூன்று பாசுரங்கள். அது என்ன என்னன்னு கேட்டா நமக்கெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, இவ்வாழ்க்கையில நல்லபடியாக வாழ்ந்து முன்னேறி நல்ல கதிக்கு போறதுக்கு மூணு விஷயம் தெரிஞ்சா போதும் அப்படிங்கிறா. அது என்னன்னு கேட்டா அதுதான் தத்துவம் ஹிதம் புருஷார்த்தம். தத்துவம் தத்துவம் அப்படின்னா உள்ளதை உள்ளபடி அறிவது. பொதுவாகவே தத்துவத்ரயம் அப்படிங்கிறது இந்த அச்சித்து சித்து ஈஸ்வரன் தான் அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் அச்சித்து இப்படி இருக்கு, சித்து இப்படி இருக்கு, ஈஸ்வரன் இப்படி இருக்கான் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுண்டா போருமா? அதுக்குள்ள இருக்கிற சம்பந்தத்தை தெரிஞ்சுக்க வேண்டாமா? தத்துவங்களை அறியணும் அப்படின்னா உள்ளபடி அறிய வேண்டியதை அறியணும். அறிய வேண்டியது எது? நமக்கு பிரமேயமான எம்பெருமான், பிரகர்ஷேண மேயத்வாத் அப்படின்னு சொல்லுவார்கள். அறிய வேண்டிய அந்த எம்பெருமானை நமக்கு என்ன சம்பந்தம் உடையவன் என்று அறிய வேண்டும். அதை காண்பித்துக் கொடுத்தவர் பொய்கை ஆழ்வார். தத்துவத்தை காண்பித்துக் கொடுக்கிறார் பொய்கை ஆழ்வார். என்ன சொன்னார்? அழகான விஷயம் சொல்றார். ரொம்ப சுத்தி இருக்கிற விஷயங்களை எல்லாம் உதாகரணமா வச்சுட்டு ரொம்ப நன்னா சொல்லி கொடுக்கிறார் நமக்கு. என்ன சொல்றாருன்னா, பெயரும் கருங்கடலே நோக்குமாறு ஒன் பூ உயரும் கதிரவனே நோக்கும் உயிரும் தருமனையே நோக்கும் ஒன் தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு. லோகத்துல பார்த்தோம்னா ஆறுகள்லாம் சமுத்திரத்தை நோக்கியே ஓடும். சமுத்திரத்தை போய் ரொப்பணும்னு ஆறுக்கு ஏதாவது இருக்கா? அதெல்லாம் கிடையாது. அதனுடைய ஸ்வபாவம் அது கடலை நோக்கி ஓடும். அதே போல ஒன் பூ உயரும் கதிரவனே நோக்கும். பூ அப்படிங்கிறது சூரியனை பார்த்தாதான் மலரும். பகல்ல மலரக்கூடிய புஷ்பமா இருந்தா சூரியனை கண்டாதான் அது மலரும். சூரியன் எவ்வளவு தொலைவுல இருந்தாலும் அந்த சூரியனை பார்த்துதான் இந்த புஷ்பம் மலரும். அதை விட்டுட்டு ஏதாவது ஆர்டிபிஷியல் லைட்டை பக்கத்துல அடிச்சோம்னா கூட அவ்வளவு சரியா மலர்றது இல்லை. ஏதோ கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்லாம் சொல்றா. ஆனா அந்த புஷ்பம் எப்படி இருக்கு, நேச்சுரலா வர புஷ்பம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். உன் பூ உயரும் கதிரவனே நோக்கும், அதே போல உயிரும் தருமனையே நோக்கும். இந்த உலகத்துல உயிர் அப்படின்னு ஒண்ணு வந்துடுத்துனா அதுக்கு ஒரு முடிவு உண்டு. கடைசியில அது யமனை தான் நோக்கி இருக்கும். கடைசி காலம் எப்போன்னு யோ நோக்கி இருக்கும். இதெல்லாம் இயல்பு. அதே போலதான் நமக்கு என்ன இயல்பு அப்படின்னு கேட்டா, உயிரும் தருமனையே நோக்கும் உன் தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு.
நம்மளுடைய உணர்வானது, நம்மளுடைய எண்ணமானது, நம்மளுடைய ஸ்வபாவமானது என்ன அப்படின்னு கேட்டா, அந்த தாமரையாள் கேள்வனான எம்பெருமானுக்கு சேஷபூதனாய் நாம் இருக்க வேண்டும். அவனை நோக்கி இருப்பதே நம்மளுடைய ஸ்வரூபம். அதுதான் நாம் அறிய வேண்டிய தத்துவம் அப்படிங்கிறத காண்பித்து கொடுத்தார். அடுத்தபடியாக நம்மளுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா ஹிதம் அப்படிங்கிறது. இந்த தத்துவம் என்னன்னு தெரிஞ்சுட்டோம். அவன் தான் சேஷி, நம்ம தான் சேஷன். அவனுக்கு ஆட்பட்டு இருக்கணும். அதுக்கு என்ன வழி? அதுதான் ஹிதம், உபாயம். அதை பத்தி பூதத்தாழ்வார் பேசுறார். என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, ஓத்தின் பொருள் முடிவும் இத்தனையே மாதவன் பேர் ஓதும் திறமறிமின் ஏழைகாள் ஓத்ததனை வல்லீரேல் நன்றதனை மாட்டீரேல் மாதவன் பேர் சொல்லுவதே ஓத்தின் சுருக்கு அப்படிங்கிறார். பொதுவாக ஓத்து அப்படிங்கிற வேதம் தான் நமக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கிறது. என்னெல்லாம் வேணுமோ, என்ன பண்ணணுமோ அதுக்கான உபாயத்தை வேதம் பொதுவாக சொல்லும். ஸ்வர்க்கம் வேணுமா, அதுக்கு என்ன பண்ணணும் வேதம் சொல்லும். நல்ல கதி வேணுமா, என்ன பண்ணணும் வேதம் சொல்லும். எதுவா இருந்தாலும் அதுக்கு ஆன்சர் வேதத்துல கிடைச்சிடும். அந்த வேதத்தை சொல்றதுக்கு சில பேருக்கு அருகத்தை உண்டு, சில பேருக்கு அருகத்தை கிடையாது. அப்போ வேதத்துல சொல்லி இருக்கிற இந்த உபாயங்களை, இந்த விஷயங்களை எல்லாரும் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா, உத்தமன் பேரேத்தும் திறமறிமின் ஏழைகாள். இந்த உத்தமனான எம்பெருமானுடைய பெருமையெல்லாம் கூறக்கூடிய வேதத்தை யாருக்கு சொல்ல முடியலையோ, ஓத்ததனை வல்லீரேல் நன்று அதனை மாட்டீரேல். யாருக்கு சொல்ல முடியுமோ சொல்லலாம். ஒருவேளை சொல்ல முடியலன்னா மாதவன் பேர் சொல்லுவதே ஓத்தின் சுருக்கு. எம்பெருமான் மாதவனுடைய திருநாமங்களை சொல்லுவோம். அதுவே இந்த வேதத்தினுடைய ஓத்தினுடைய சுருக்கு. ஒரு கேப்சியூல் மாதிரி திருநாமங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மிகவும் சுலபமான உபாயத்தை, ஹிதகரமான ஹிதத்தை நமக்கு எடுத்து கூறியவர் பூதத்தாழ்வார். இதுவே இவர் நமக்கு காண்பித்து கொடுத்த முத்து. தத்துவங்கிற முத்த பொய்கை ஆழ்வார் சொன்னார். ஹிதம் அப்படிங்கிற முத்த பூதத்தாழ்வார் சொல்லிட்டார். திருநாமத்தை சொல்லிட்டா போருமா, வேதம் சொன்ன பயன் கிடைச்சுடுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா ஆழ்வார் சொல்லியிருக்காரு, அதுவே பிரமாணம், அதுவே போரும். அதுக்கு மேல இந்த திருநாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறது கலியுகத்துக்குன்னே ஏற்பட்டது. கலியும் கெடும் கண்டு கொண்மின் அப்படின்னு ஆழ்வார் பாடுவார். நமனும் முட்கலனும் பேச நரகில் நின்றோர்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி என்று பாடுவார். திருநாம வைபவத்துக்கு அவ்வளவு பெருமை உண்டு. வேதத்திற்கு சமமான பெருமையானது உண்டு. அது பரம்பரையா நம்மளை உபாயத்திலே கொண்டு சேர்த்து எம்பெருமானிடத்தில் நிச்சயமாக சேர்க்கும் அப்படிங்கிறது ஆழ்வாருடைய கருத்து. இப்படியாக ஹிதத்தை காண்பித்துக் கொடுத்தார் பூதத்தாழ்வார். அடுத்தது இந்த உபாயத்திலே சென்று நாம் அடைய வேண்டியது என்ன? அவன் சேஷி, நாம் சேஷன் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. என்ன பண்ணணும் இந்த சேஷன் அப்படிங்கிறவன்? கைங்கரியம் பண்ணணும். அதை யார் காண்பித்தார்? அதை காண்பித்தவர் பேயாழ்வார். ரொம்ப அழகா சொல்றார்.
வாய்மொழிந்து வாமனனாய் மாவலிபால் மூவடி மண்ணி அளந்து கொண்ட நெடுமாலே தாவியனின் எஞ்சாயிணை அடிக்கே ஏழ் பிறப்புமாளாகி அஞ்சாதிருக்க அருள் அப்படிங்கிறார். ரொம்ப நன்னா சொல்றார், தன்னுடைய மனசு கிட்டக்க சொல்றார். நீ என்ன தெரியுமா பண்ணணும், ஏழு பிறப்பும் ஆளாகி இந்த எம்பெருமானுடைய திருவடிக்கு ஏழு ஏழு பிறவிக்கும் ஆட்செய்ய வேண்டும், கைங்கரியம் பண்ண வேண்டும். அதுவே நீ பெறக்கூடிய புருஷார்த்தம் என்கிற புருஷார்த்தமாகிற முத்தை இந்த ஆழ்வார் காண்பித்து கொடுத்தார். இப்போ ரெண்டு முத்துக்களுடைய மூணு செட்டு பார்த்துட்டோம். இப்போ சாதாரணமா ஸ்திரீகளுக்கெல்லாம் பிடிச்ச டாபிக் என்ன அப்படின்னா அந்த நகையை பத்தி பேசுறது. அதுவும் சரசரமா போட்டுண்டா பிடிக்கும். அதனால மூன்று சரங்கள் மூன்று முத்துக்கள் உடையது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு ஆழ்வார் திருவுள்ளம் போல் இருக்கு. முதல்ல பார்த்தது சித்து அச்சித்து ஈஸ்வரன் மூன்று முத்துக்கள் பார்த்தோம். இப்பொழுது தத்துவம் ஹிதம் புருஷார்த்தம் பார்த்துட்டோம். இது திருவந்தாதியினுடைய நடு பாட்டுகளை கொண்டு பார்த்தோம். மூன்று திருவந்தாதிகளிலேயும் கடைசி பாசுரம் அப்படிங்கறதுல மூணு முத்து இருக்கு. அது இது ஒரு ஆச்சரியமான சாமியம். என்ன சொல்றார் முதல் திருவந்தாதியினுடைய சாத்துமுறை பாட்டுல, ஓரடியும் சாடுதைத்த ஒன்மலர் சேவடியும் ஈரடியும் காணலாம் என் நெஞ்சே, ஓரடியில் தாயவனை கேசவனை தந்துழாய் மாலை சேர் மாயவனையே மனத்து வை. தாயவனை கேசவனைன்னு சொல்றதுக்கு முன்னாடி துழாய் அப்படிங்கிற வார்த்தையை போட்டிருக்கார். அதே போல ரெண்டாம் திருவந்தாதியில மாலே நடியோனே கண்ணனே விண்ணவர்க்கு மேலா வியன் துழாய் கண்ணியனே அப்படின்னு எடுக்கிறார். அது நூறாவது பாட்டு ரெண்டாம் திருவந்தாதியில துழாய் கண்ணியனே அப்படின்னு. அதே போல மூன்றாம் திருவந்தாதியில சார்பு நமக்கென்றும் சக்கரத்தான் தந்துழாய் தார்வாழ் வரை மார்பன் தான் முழங்கும் அப்படின்னு துழாய் மார்பனான எம்பெருமானை பாடினார். இப்படி துழாய கொண்டு துழாயாகிற முத்துக்களை கொண்டு முடித்தார்கள் திருவந்தாதி. இதுல இன்னொரு சாமியமும் காணலாம், இன்னொரு மூணு கூட கிடைக்கிறது. என்ன சொல்றார் முதல் திருவந்தாதியினுடைய சாத்துமுறை பாட்டுல, மாயவனையே மனத்து வை அப்படின்னு மனசால மாயவனை நினைக்கணும் அப்படின்னு சொன்னார். ரெண்டாம் திருவந்தாதியில மாலே நடியோனே கண்ணனே விண்ணவர்க்கு மேலா வியந்துழாய் கண்ணியனே அப்படின்னு சம்போதனம் சம்போதனமா கூப்பிடுறார். வாக்கால கூப்பிடணுமா பெருமாளை, மனசால நினைக்கணும்னு முதல் ஆழ்வார் சொன்னார் பொய்கையாழ்வார். வாக்கால பாடணும் அப்படின்னு ரெண்டாவது ஆழ்வார் சொல்லிட்டார். கடைசியில என்ன சொன்னார் மூணாவது ஆழ்வார், சார்பு நமக்கென்றும் சக்கரத்தான், நாம் போய் அந்த திருவடியை பற்றி கைங்கரியத்தை புரிய வேண்டும் அப்படின்னு காய்கமான கைங்கரியத்தை சொல்லுகிறார் மூன்றாவது ஆழ்வாரான பேயாழ்வார். இப்படி மனோவாய் மனோவாக்காயத்தினால கைங்கரியத்தை புரிய வேண்டும் அப்படிங்கிற மூன்றாவது சரமாகிற முத்தையும் ஆழ்வார்கள் காண்பித்துக் கொடுத்தார்கள். இந்த மூன்று திருவந்தாதிகளும் ஒண்ணு ஒண்ணும் முத்து, அதுல இருக்கிற ஒரு பாசுரம் முத்துன்னு சொல்லக்கூடாது, ஒரு ஒரு வார்த்தையும் முத்தானது. அதையெல்லாம் அவகாசம் இருக்கும் பொழுது பூர்த்தியாக அனுபவிக்கலாம். இன்றைய தினம் ஒரு எடுத்துக்காட்டாக மூன்று முத்துக்களை பார்த்தோம். மூன்று ஆழ்வார்கள் கூறி மூன்று முத்துக்களை பார்த்தோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.